எல்லாத்தோட ஒரு கேவலமான விஷயத்த இந்த நேர்காணல்ல சொல்லியிருக்கேன். படத்துல பார்த்திருப்பீங்க, அவனை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்துன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
கள்ளக்குறிச்சி தான் காவல்துறை மாவட்டத்திலே பனிஷ்மெண்ட் போற இடம். ஏன்னு கேட்டா 4.5 ஆண்டுகள்ல 8 SP மாறி இருக்காங்க. எங்க ஊர்ல சாராயம் காய்ச்சுற புள்ளி விவரங்களை நீங்க அழிங்கன்னு சொல்லிட்டு அவங்கள டைட் பண்றாரு. அந்த காவல் நிலையத்துல எந்த எஃப்ஐஆர் போடணும், எந்த எஃப்ஐஆர் போடக்கூடாது அப்படின்றத நிர்ணயம் பண்றதே இந்த வசந்தம் கார்த்திகேயன் தான். எஸ்பி ஆபீஸ் இன்ன வரைக்கும் கள்ளக்குறிச்சிக்கு கிடையாதுங்க. அந்த காவல் கண்காணிப்பாளரை நியமிச்ச எடப்பாடி அரசால மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு அலுவலகத்தை நியமிக்க தெரியல. இந்த காவல் நிலையம் வரஞ்சிரம் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட பகுதியான அப்படின்னு எழுதுவாங்க.
ம்.
நான் உங்ககிட்ட சொல்லும் போது வசந்தம் கார்த்திகேயன் வீட்டின் எல்லைக்குட்பட்ட பகுதியான இடத்துல காவல் நிலையம் இருக்கு.
வீட்டுக்கு உட்பட்ட பகுதி.
இதுலயே புரிஞ்சுப்பாங்க. இன்னொரு 39 மாவட்டங்கள்ல எல்லா மாவட்டங்கள்லயும் கள்ளச்சாராயம் குடிச்சு யாரும் சாகலை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம்.
அப்ப இந்த ஒரு மாவட்டத்துல இருந்து மேலிடத்துக்கு சரியான தகவல் போல.
ம்.
கள்ளக்குறிச்சியில எந்த இடத்துல போலீஸ் செக் பண்ணாலும் முதல்ல எங்க அண்ணன் யார் தெரியுமா, பேசாம மாவட்ட செயலாளர் பேசாம எஸ்பி இல்லாம. இது எத்தனை பேர் மாத்தினாலும் முக்கியமான ஆள வசந்தம் கார்த்திகேயன மாவட்ட செயலாளரா அந்த இடத்துல அவரோட அதிகாரத்தை புடுங்காத வரைக்கும் கள்ளக்குறிச்சி வந்து எப்பயுமே அடங்காது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். தமிழகமே ஒரு அதிர்ச்சியில தான் இருக்கு. இது ஒண்ணும் நமக்கு முதல் அதிர்ச்சியெல்லாம் கிடையாது. கள்ளக்குறிச்சியில நடந்திருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராய மரணங்கள் அது வந்து நம்ம முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட முடியாது, தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட 51 வரைக்கும் வந்திருக்கிறது. இது வந்து நமக்கு வெளிப்படையாக தெரியக்கூடிய எண்ணிக்கை. ஆனா மறுதரப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, அங்க இருக்கு போகக்கூடிய எதிர்கட்சியை சேர்ந்த நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த எண்ணிக்கையே தவறு, இங்க வந்து மருத்துவ உபகரணங்கள் கிடையாது, மருத்துவ வசதி கிடையாது, மருந்து பொருட்கள் கிடையாது, பொய் சொல்லுகிறது ஆளும் கட்சி, பொய் சொல்லுகிறது அப்படிங்கிற ஒரு தகவலை முன்வைக்கிறாங்க. ஆளும் கட்சியில இருந்து இதுக்கு ஒரு தகவல்கள் முன் வருது. இந்த மாதிரி வேகமா செயல்பட்டு இருந்தா அந்த சுரேஷ் அப்படிங்கிற ஒரு நபரோட உயிரிழப்போட நின்றுருக்கும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம யோசிக்காம இல்லை. இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்துல தற்போதைய உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு பேச இருக்கோம். இதற்காக நம்முடன் இணையும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் vimaleswaran. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கும்.
முன்னாடியே சொன்ன மாதிரி உண்மையா எத்தனை பேர் தான் இறந்திருக்காங்க சார்? ஏன்னா ஒவ்வொரு செய்தியில ஒவ்வொரு எண்ணிக்கை வருது. ஆளுங்கட்சி ஒரு எண்ணிக்கை சொல்லுது, எதிர்கட்சி ஒரு எண்ணிக்கை சொல்லுது, அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரு எண்ணிக்கை சொல்றாங்க. கலெக்டர் வந்து காலையில பிரஸ் மீட்ல ஒரு வந்து இத்தனை நபர்கள் வந்து இன்னும் வந்து ஐசியூல இருக்காங்க, வந்து ரொம்ப அதிநவீன சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னு கலெக்டர் சொல்றாரு. அமைச்சர் வந்து எல்லா அதிநவீன சிகிச்சையும் அங்கேயே இருக்குன்றாரு கள்ளக்குறிச்சியில. எதிர்கட்சி தலைவர் நான் வந்து 400 கோடிக்கு கட்டின மருத்துவமனையை ஏன் திறக்கல, திறந்திருந்தா எத்தனையோ உயிர்கள் காப்பாற்றிருக்கலாம்னு சொல்றாங்க. இப்போதைய நிலவரம் என்ன கள்ளக்குறிச்சியில?
அதாவது எதிர்கட்சிகள், பொதுமக்கள் அதை எடுத்துட்டு நம்மளால இந்த மாதிரி புள்ளி விவரங்கள்ல சரியா நம்மளால சொன்னா அது சரியா இருக்காது.
ம்.
சுகாதாரத்துறை அதாவது டிக்ளேர் பண்ணி அறிவிப்பு, அதிகாரப்பூர்வ அறிவிப்புல வந்து 50 பேர் வெளியாகிருக்கிறாங்க இது வரைக்கும்.
ம்.
100, 108 பேர் சிகிச்சை பெற்று வராங்க.
ம்.
ஒவ்வொருத்தர் வந்து 60 பேர் செத்துட்டாங்க, 150 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க இப்படிலாம் சொன்னாலும் 108 பேர் நேற்று என்ன குடித்தவங்க இது வரைக்கும் 110 பேர் மருத்துவமனையில் இருக்காங்க, 40 பேர் செத்துருக்காங்க அப்படின்னு போது அந்த 118 பேர்ல அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது.
ம்.
50 பேர் உயிரிழப்பு வந்துருச்சு, 108 பேர் மருத்துவமனையில் இருக்காங்க.
கூடிடுச்சு. ம். ம்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி உடல்வாகு இருக்காது.
ம்.
டயாபெட்டிக் பேஷண்ட் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு அந்த மெடிசன்ஸ் கொடுக்கும்போது இந்த மெடிசன்ஸ் அக்செப்ட் பண்ணாது உடம்புல. ஒருத்தர் கிட்னி டயாலிசிஸ் பண்ணவங்களா கூட இருக்கலாம், இல்லை கிட்னி அஃபெக்ட் ஆனவங்களா இருக்கலாம், ஒரு சிலர் கல்லீரல் பிரச்சனை இருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே ஒரு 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 50 பேருக்கும் ஒரே பிரச்சனை இருக்கும்போது அங்க மருத்துவ உபகரணங்கள் எல்லாமே இருந்தாலும் ஒரே இடத்துல எல்லாருக்கும் பக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காதான்.
ம்.
மருத்துவர் குழு பக்கத்து மாவட்டங்கள்லாம் இருந்து அங்க வந்திருக்காங்க.
ம்.
ரொம்ப சீரியஸா இருக்கு, அவங்களுக்கு வேற இங்க இருக்க ஃபெசிலிட்டியே இல்லை, அவங்க நல்லா அப்படின்னும் போது அரசே அவங்கள முன் வந்து ஜிப்மர்ல கொடுத்துருக்காங்க.
ஜிப்மருக்கு சென்னை.
இந்த பக்கம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அமைச்சிருக்காங்க.
ம்.
முண்டியம்பாக்கம் எவ்வளவு பெருசுன்னு உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில கொடுத்துருக்காங்க. இது வந்து 3 நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு துயரமான சம்பவம், வருத்தமான சம்பவம், கவனக்குறைவான சம்பவம், அவேர்னஸான சம்பவம்.
ம்.
இது எல்லாமே அரசு மேலேயே பழிய போட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
அரசு மேலேயே பழி போட்டுட்டு இருக்க முடியாது.
எப்படி சார் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றது என்னன்னா, இது வந்து இன்னைக்கு நேத்துக்கு நடக்கிற சம்பவம் கிடையாது. தொடர்ந்து இங்க காய்ச்சி வித்துக்கிட்டே தான் இருக்காங்க. நாங்க வந்து காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் பண்ண போனா, இந்த வீட்ல இருந்து இன்னார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இந்த இத்தனை மணிக்குன்னு சொல்லி அவங்களுக்கு தகவல் தெரிஞ்சிருது. காய்ச்சி விற்கக்கூடிய நபருக்கு தகவல் தெரிஞ்சிருது. அவங்க வந்து எங்களை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்ப காவல்துறைக்கும் ஆட்சியாளர்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
காவல்துறை
காவல்துறை மட்டுமே நம்பி இவ்வளவு பெரிய விற்பனை வந்து அங்க செயல்படுமா?
இல்ல, அதாவது ஒண்ணு தெரிஞ்சுங்களேன், மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர் இவங்க வந்து அரசு, ஓகேங்களா?
ம். ம்.
இவங்க அரசு. இவங்க யார் சொல்றதை கேட்பாங்க? அரசு மேலதிகாரி சொல்றதை கேட்பாங்க.
ம்.
ஆனா அந்த இடத்துல சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாலும் மக்கள் பிரதிநிதி, சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் பிரதிநிதி.
ம்.
ஆனா ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கும்போது இப்போ இந்த எஸ்பியை வந்து யார் சொன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க?
ம்.
எஸ்பிக்கு மேல ஐஜி, டிஐஜி, ஐஜி, ஏடிஜிபி, டிஜிபி.
ம்.
அப்போ அந்த இடத்துல டிஜிபி மாதிரி செயல்பட்ட திமுக மாவட்ட செயலாளர் வசந்த கார்த்திகேயன் தான் இவ்வளோ பிரச்சனைக்கு உண்டான காரணமான நபரே.
ம்.
இது மாற்று கருத்தே கிடையாது. கள்ளச்சாராயம் திமுக அரசு ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் சென்னையில கள்ளச்சாராயம் இருக்கு அப்படின்னு எதிர்த்தரப்பு, மழை வந்தால் திமுக அரசு காரணம்,
ம். ம்.
வெயில் அடிச்சா திமுக அரசு காரணம்ட்டு நடுநிலையாளர்கள் மாதிரி திமுக அரசை எல்லாத்தையும் குற்றம் சாட்டுற மாதிரி இதையும் குற்றம் சாட்ட முடியாது. ஏன்னு கேட்டா இந்த இறப்பு ஒரு உயிர் போனாலும் முதல்வர் தான் பொறுப்பு, 10 உயிர் போனாலும் முதல்வர் தான் பொறுப்பு.
ம்.
ஆனா இந்த கள்ளச்சாராயம் பல ஆண்டுகளா அந்த இடத்துல நடந்துட்டு வருது.
ஓகே.
இப்போ இன்னைக்கு மாவட்டங்களை பிரிச்சு தமிழகத்துல 39 மாவட்டங்கள் இருக்கு. இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு இதுதான் ஒரு சந்தர்ப்பம்னு நினைச்சு எடுத்து அவங்க பாட்டுக்கு இந்த விஷயத்த வந்து அரசியலாக்குறாங்க.
ம். ம்.
அரசியலாக்க வேண்டிய விஷயம்தான் இது.
ம்.
இது இது அரசியல் காய் சதுரங்கத்துல இது ஒரு முக்கியமான விஷயம்தான் எதிர்கட்சி எல்லா கட்சிக்கும். இது அவங்க ஆட்சியில நடக்கும்போது என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம யோசனை பண்ணோம்.
ம்.
அவரு தான் அந்த மாவட்டத்தையே பிரிச்சார். யாரு?
ம்.
எதிர்கட்சி தலைவராக இருக்க இந்த எடப்பாடி வந்து தலைமையில இருக்க அரசு தான் வந்து அப்போ இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பிரிச்சிச்சு.
ம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டமா பிரிக்கும் போது மாவட்டமா பிரிச்சாங்க அப்படின்னாவே அந்த மாவட்டத்துக்குள்ள ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கணும், ஆறுகள் இருக்கணும், அதுக்கப்புறம் மலைகள் இருக்கணும் அப்படின்றத 3600 கிலோமீட்டர் அந்த பரப்பளவு இருக்கணும். அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க, இந்த பக்கம் கள்ளக்குறிச்சியிலேருந்து கொஞ்சம், அதாவது விழுப்புரத்துலேருந்து கொஞ்சம், திருக்கோவிலூர்ல கொஞ்சம், சேலத்துலேருந்து கொஞ்சம், இந்த பக்கம் திருவண்ணாமலையிலேருந்து கொஞ்சம், பெரம்பலூர்லேருந்து கொஞ்சம், விழுப்புரம், இப்படிலாம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஒரு புதிய மாவட்டமா உருவாக்குறாங்க.
ம். ம்.
அந்த மாவட்டமா உருவாக்கணும்னு அங்க ஒரு காவல் மாவட்ட ஆட்சியர் தேவைப்படுறாரு, ஒரு காவல் கண்காணிப்பாளர் தேவை.
ம்.
எல்லா மாவட்டமும் நம்ம பிரிச்ச உடனே முதல்ல யாரை பண்ணுவாங்கன்னு கேட்டா அதுக்கு ஒரு கலெக்டர், ஒரு எஸ்பியை நியமிப்பாங்க.
ம்.
நியமிச்சு பக்கத்து ஸ்டேஷனெல்லாம் அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டேஷனை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து, அதாவது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதை அந்த ஒரு மாவட்டமா உருவாக்குவாங்க.
ம். ம்.
மாவட்டம்ன்ற பிரிச்சுட்டோன்னு ஒரு அறிவிப்பு வெளியானாலும் அதை செட்டிங்ல கொண்டு வர்றதுக்கே ஒரு வருஷம் ஆகும் தனியா இயங்குறதுக்கு.
ஓகே. ஓகே.
மாவட்டமா இன்னைக்கு அறிவிக்கிறேன்னு இன்னைக்கு அவர் அறிவிச்சிட்டாருன்னா 2 ஆண்டுகள் இந்த மாவட்டமா தனியா எல்லா டாக்குமெண்ட்லயும் அந்த மாவட்டமா பிரிவு 2 அப்படின்னும் போது அங்க ஒரு எஸ்பியை நியமிக்கிறாரு, ஒரு காவல் கண்காணிப்பாளரை நியமிக்கிறாரு.
ம்.
அந்த காவல் கண்காணிப்பாளரை நியமிச்ச எடப்பாடி அரசால மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு அலுவலகத்தை நியமிக்க தெரியல.
ம்.
எஸ்பி ஆபீஸ் இன்ன வரைக்கும் கள்ளக்குறிச்சிக்கு கிடையாதுங்க.
ம்.
இது நிறைய பேர் இந்த நேர்காணல் வழியா சொல்ற, எஸ்பி ஆபீஸே கிடையாதுங்க.
ஆனா எஸ்பி அலுவலகம் பக்கத்திலேயே தான் இந்த விற்பனை நடந்துச்சு. ம்.
கலைவாணின்னு ஒரு ஸ்கூல், கலைவாணி ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல 50,000 வாடகைக்கு தாங்க 4 வருஷமா எஸ்பி ஆபீஸ் இருக்கு.
ஓகே. ம்.
அப்போ அதையவே ஒரு அரசால வந்து அவங்களால இது பண்ண முடியல.
சரி, அதிமுக அரசால முடியல அப்படிங்கும்போது அடுத்த ஆட்சி வந்துருச்சு, வந்து 3.5 வருஷம் ஆச்சு, ஏன் திமுக அதை செய்திருக்கலாமே?
இல்ல இதை திமுக வந்து அதை தான் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தனியா பிரிக்கிறாங்க.
ம்.
அதாவது எஸ்பி அளவு காவல் கண்காணிப்பாளர் வந்து அவங்க கட்டலாம்னு நினைக்கும் போது அந்த இடத்துல வந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடத்துல வந்து காவல்துறை அலுவலகம் கட்டக்கூடாதுன்னு அங்க ஒரு நீதிமன்ற விவகாரம் ஒன்று வந்ததுனால அது ஒரு 2 ஆண்டுகளா அப்படியே இருக்கு.
ம்.
இப்போது பாத்தீங்கன்னா ஒரு காவல் கண்காணிப்பாளர் மாவட்டத்திற்கு ஜெயச்சந்திரன் ஒரு காவல் முதல் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர் தான் கள்ளக்குறிச்சி.
ம்.
அவரோட தலைமையின் கீழே 3 டிஎஸ்பி, கள்ளக்குறிச்சி டிஎஸ்பி ஒருத்தர், திருக்கோவிலூர் டிஎஸ்பி ஒருத்தர், விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை டிஎஸ்பி, இந்த 3 டிஎஸ்பி பிரிக்கிறாங்க. இவங்க 3 டிஎஸ்பிக்கு நடுவில் மொத்தமா அந்த மாவட்டத்துல 19 காவல் நிலையங்களை போடுறாங்க.
ம்.
இந்த 19 காவல் நிலையங்களை உளுந்தூர்பேட்டையிலையும் அந்த பக்கமும் 2 மகளிர் காவல் நிலையத்தோட சேர்த்து 19 காவல் நிலையம். ஆனா அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம்ன்றது 5 சட்டமன்ற தொகுதியில உள்ளடக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி, திருக்கோவிலூர், ரிஷிவந்தியம், சங்கராபுரம், உளுந்தூர்பேட்டை, இந்த ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களை தாங்கி இருக்கிறது தான் அது.
ம். ம்.
இப்போ இதுல வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டா, இந்த 5 தொகுதியிலையுமே கள்ளச்சாராயம் விற்பனை பல ஆண்டுகளா நடந்துட்டு தான் இருக்கு.
ஓகே.
பட் இதோட மேனுஃபேக்சரிங் எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்ல பெரியார் நீர்வீழ்ச்சின்னு ஒண்ணு இருக்கு அங்க.
ஓகே.
அந்த நீர்வீழ்ச்சின்னா கல்வராயன் மலைன்னு. அந்த கல்வராயன் மலையில வந்து நீங்க இப்படி போயிட்டீங்கன்னா 10 கிலோமீட்டர்ல சின்ன சேலம் வந்துடும், சின்ன சேலம் வந்துடும்.
ம்.
அப்படி போயிட்டீங்கன்னா திருவண்ணாமலை வந்துடும். இந்த கல்வராயன் மலை அது ஏறுனீங்கன்னா அப்படியே வெள்ளிமலை அப்படியே கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். அதுல அந்த மலை மேல நீங்க 40 கிலோமீட்டர் மேல போகலாம்.
ம்.
காலையில ஒரு பஸ் போகும், சாயந்தரம் ஒரு பஸ் போகும். அங்க வந்து பழங்குடியினர் தான் இருக்கிறாங்க. பழங்குடியினர் 100க்கும் மேற்பட்ட கிராமம் அங்க இருக்கு. 100க்கும் மேற்பட்ட கிராமம் அங்க இருக்கு. அந்த 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல அவங்களோட தொழிலே அதுல 50 கிராமங்கள்ல சாராயம் மேனுஃபேக்சரிங் பண்றதுதான்.
ம்.
அது ஊரல் போடுறதுதான். 50 கிராமத்தோட தொழிலே ஊரல் போடுறதுதான். அவங்க மலைவாழ் மக்கள். அவங்க இடத்த கூட யாரும் வாங்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே தான் ஒருத்தர் வாங்கிப்பாங்க அந்த இடத்த.
எந்த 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 மலையில சொல்றீங்க?
அந்த கல்வராயன் மலையில பண்றதுதான்.
ஓகே. இப்ப என்னன்னா, கடந்த 23ல தான் மரக்காணத்துல அத்தனை உயிர்கள் பலியானது. அன்னைக்கே சட்டமன்றத்துல முதலமைச்சர் சொன்னார், நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுக்க போறேன், கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க போறேன், யார் இதுல சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவங்க மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி அன்னைக்கே செஞ்சி மஸ்தான் அவருடைய அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பேரெல்லாம் வந்து அடிபட்டது. இன்னைக்கும் வந்து இந்த இஷ்யூலயுமே வந்து 2 கவுன்சிலர்களோட பேரு அடிபடுது, திமுகவுடைய ஒரு முக்கிய புள்ளியினுடைய பெயர் அடிபடுது. அப்ப ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்களே அப்படி ஒரு அந்த விஷயத்துல இருக்கும்போது காவல்துறையினர் அங்க என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருதுல்ல?
அதை அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
அதாவது 2023ஆம் ஆண்டு வந்து விழுப்புரம் பக்கத்துல மரக்காணத்துல இந்த சம்பவம் நடக்குது.
ம். ம்.
அப்போ இதுக்கு வந்து குற்றச்சாட்டு எப்படி எழும்புதுன்னா, அமைச்சர் மஸ்தானோட மருமகன் மகன் தலையீடு இருக்கு அப்படின்னோடனே கட்சி பதவியிலேருந்து அவங்கள வந்து திரும்ப பெறாங்க கட்சி பதவியிலேருந்து.
ம். ம். ஓகே.
அப்போது வருவாய்த்துறையினர் வந்து கணக்கெடுக்கிறாங்க.
ம்.
இதுதான் முக்கியமான விஷயம். வருவாய்த்துறையினர் முழுவதும் எங்கெங்க சாராயம் வந்து காய்ச்சுறாங்க, எங்கெங்க இங்க தயாரிக்கப்படுது அப்படின்றத வருவாய்த்துறை முழுவதாக கணக்கெடுக்கிறாங்க.
ம்.
அப்போ இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு அரசியல் புள்ளி, அந்த புள்ளி என்ன பண்றாரு, எங்க ஊர்ல சாராயம் காய்ச்சுற புள்ளி விவரங்களை நீங்க அழிங்கன்னு சொல்லிட்டு அவங்கள டைட் பண்றாரு. சொல்ல வரேன், நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்ல வரேன்.
ம். ம்.
அவர் வந்து அந்த வருவாய்த்துறையினர் அப்ப எடுத்த கணக்கை வந்து அவர் மொத்தமா க்ளோஸ் பண்றாரு.
ம்.
முதல் நீங்க உளுந்தூர்பேட்டையில இருந்து இப்போ திருச்சி வந்து உங்களுக்கு சென்னை தமிழகத்தோட மத்திய பகுதி, அந்த பகுதியில இருந்தா நீங்க எங்க போனாலும் பிரிஞ்சாகணும்.
ம்.
அதே மாதிரி திருச்சி டு சென்னைக்கு வந்து மத்திய பகுதியே உளுந்தூர்பேட்டை தான்.
ம்.
இப்போ அங்கிருந்து நீங்க பிரிஞ்சீங்கன்னா அடுத்த ஒரு 15 கிலோமீட்டர்ல இளவனார் கோட்டை, அதுக்கு அப்படியே நேர கள்ளக்குறிச்சிக்கு ஒரு 20 கிலோமீட்டர்ல தியாகதுர்க்கம்னு இருக்கும். அந்த தியாகதுர்க்கம் தாண்டி கள்ளக்குறிச்சிக்கு உள்ள போகும்போதே பைபாஸ்லயே வசந்தம் ரெசிடென்சின்னு ஒரு பெரிய பில்டிங் இருக்கும்.
ம்.
அதுதான் வந்து திமுகவோட கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளரோட கட்டிடம். அவரது. அவர் தான் வந்து ரிஷிவந்தியம் தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர். பக்கத்துல சங்கராபுரம் அதோட சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன்னு பேரு.
ம்.
கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில், அவர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்.
ஓகே.
பட் அவருடைய தொகுதியில இது நடந்திருக்கு.
ம்.
ஆனா அங்க இருக்க 5 தொகுதிகள்ல ஒரே தொகுதி தான் அதிமுக.
ம். ஓகே.
அப்போ அந்த செந்தில் அது தனி தொகுதி, அவர் மெஜாரிட்டி அங்க ஒண்ணுமே கிடையாது, அவர் உறுப்பினர்.
ம்.
இதே ஸ்ரீமதி விவகாரம் அந்த கல்லூரியும் கள்ளக்குறிச்சி தொகுதிக்குள்ளதான் வருது.
ஆமா.
அப்போ இந்த 4 தொகுதி எம்எல்ஏ அங்க அப்படின்னா அந்த செந்தில் பேர் வராது. எம்எல்ஏனா அந்த 5 தொகுதியில எம்எல்ஏனா வசந்தம் கார்த்திகேயன் தான், அவரு அவர் தம்பி தான்.
ஓகே.
19 காவல் நிலையத்துல வரஞ்சரம்னு ஒரு காவல் நிலையம் இருக்கு.
ஓகே.
வரஞ்சரம். இந்த காவல் நிலையம் எங்க இருக்குன்னா வசந்தம் கார்த்திகேயன் வீட்டு எல்லைக்கு உட்பட்ட பகுதியில இருக்கு.
ம்.
காவல்துறையில எஃப்ஐஆர்ல எப்படி எழுதுவாங்கன்னா, இந்த காவல் நிலையம் வரஞ்சரம் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட பகுதியான அப்படின்னு எழுதுவாங்க.
ம்.
நான் உங்ககிட்ட சொல்லும் போது வசந்தம் கார்த்திகேயன் வீட்டின் எல்லைக்குட்பட்ட பகுதியான இடத்துல காவல் நிலையம் இருக்கு.
வீட்டுக்கு உட்பட்ட பகுதி.
இதுலயே புரிஞ்சுப்பாங்க. அது வந்து சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் லிமிட்ல இருக்க ஒரு காவல் நிலையம். எஸ்ஐ தான் அங்க இருப்பாங்க. அந்த காவல் நிலையத்துல எந்த எஃப்ஐஆர் போடணும் எந்த எஃப்ஐஆர் போடக்கூடாது அப்படின்றத நிர்ணயம் பண்றதே இந்த வசந்தம் கார்த்திகேயன் தான்.
ம்.
புகாரே அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
ம்.
எல்லாத்தோட ஒரு கேவலமான விஷயத்த இந்த நேர்காணல்ல சொல்லிடணும். அதாவது 4 வருஷம் ஆச்சு மாவட்டத்தை பிரிச்சு, 4.5 வருஷம் ஆக போகுது. இந்த 4.5 வருஷத்துல 2020 அது வந்து ஒரு பனிஷ்மெண்ட் ஊரா டிஸ்ட்ரிக்டா மாறிடுச்சு. காவல்துறையில பனிஷ்மெண்ட், அதாவது நீங்க படத்துல பாத்திருப்பீங்க, அவனை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்துன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
இப்ப தண்ணி இல்லாத காட்டுனாவே இந்த விஷயத்த நான் வந்து ரொம்ப கவனமா பதிவு பண்றேன். கள்ளக்குறிச்சி தான் காவல்துறை மாவட்டத்திலே பனிஷ்மெண்ட் போற இடம். ஏன்னு கேட்டா 4.5 ஆண்டுகள்ல 8 SP மாறி இருக்காங்க. முதல் ஜெயச்சந்திரன், அவர் தமிழால், அவர் மாற்றப்படுறார். அதுக்கப்புறம் ஜியாவுல் ஹக் IPS, அவர் ப்ரொமோஷன் இருந்தால் அங்கேருந்து போயிடுறாரு. மூணாவது செல்வராஜ்னு ஒருத்தர் வர்றார். அவர் வந்தவுடனே ஸ்ரீமதி விவகாரம், செல்வராஜை தூக்கி மாற்றப்படுறாங்க. நாலாவது பகலவன் திருவல்லிக்கேணி டிசி அங்க போறார், அவரு மாற்றப்படுறார். அஞ்சாவது மோகன்ராஜ்னு ஒருத்தர் வர்றார். அந்த மோகன்ராஜ்னு ஒருத்தர் வந்தவொடனே என்ன பண்றாங்க, அவருக்கு செய்தி நிறைய வருது ஊடகங்கள்ல. அப்போ ஒரு காட்சி ஊடகங்கள்ல ஒரு யூடியூப் அதை காட்சி ஊடகங்கள்ல நியூஸ் எடுத்துட்டு வந்துட்டாங்க, கல்வராயன் மலையில இந்த இடத்துல சாராய தோஞ்சி ஊழல் நடந்துட்டு இருக்குன்ட்டு.
ம்.
அதை பப்ளிஷ் ஆனோன்னு என்ன பண்றாரு, ஃபுல் டீமோட மோகன்ராஜ் மலைக்கு போயிடுறாரு.
ம்.
அங்க டவர்லாம் கிடைக்காது. பட் இங்க இருக்க போலீஸஸ் வந்து மாசுக்கு ஒரு வாட்டி அங்க கிளாஸுக்கு போவாங்க, இப்படிதான் இருக்கணும், இப்படி எடுக்கணும் அப்படின்றது.
ம். ம். ம்.
ஒரு போலீஸ்ல ஒரு துறை வந்து அங்க நடவடிக்கை எடுத்துட்டே இருக்கும்.
ஓகே.
பட் அங்க 2 பஸ் தான் போறது வரது, 40 கிலோமீட்டர் அவ்வளவுதான்.
ஆ. ம்.
அவங்க கிட்ட போய் இப்படிலாம் இருக்கணும், இங்க உமன் ஹராஸ்மெண்ட்னா இப்படிதான், ஒரு குழந்தை இப்படிதான் தொடணும், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வந்தாலும் அங்க அவங்களோட அந்த காவல்துறைக்கு அங்க சாராயம் போடுறாங்களான்ற வேலை கிடையாது.
ம். ம். ம்.
இதுக்கு தனியா கலால் இருக்கு. இப்ப என்ன பண்றாங்க, மோகன்ராஜ் போய் மொத்தமா புடிச்சிட்டாரு எஸ்பி.
ம். ம்.
எல்லாத்தையும் பிடிச்ச உடனே அவரு 4 மாசத்துல ரிட்டையர்ட் ஆக போறாரு.
ம்.
அப்போ ஒரு சூப்பரண்டா இருந்து ஒரு டிஸ்ட்ரிக்டோட சூப்பரண்டா இருந்து ரிட்டையர்ட் ஆகுறது தான் ஒருத்தருக்கு கௌரவமே.
ம்.
இந்த 33 வருஷம் 34 வருஷம் சர்வீஸ் பண்றதுன்னா இந்த கடைசி நாள்ல அந்த 33 வருஷத்துல அவர் எவ்வளவு பேருக்கு சந்திச்சு எவ்வளவு பேர் ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பாரு. அவங்க எல்லாம் வந்து நம்மளை வாழ்த்தணும்னு நினைக்கிறது தான். அதுக்காக காத்திருப்பாங்க ஒரு சிலர், நல்லபடியா ரிட்டையர்ட் ஆகணும்.
ம்.
ஐயோ இந்த 4 மாசம் நம்மளால நல்லபடியா இருக்க முடியாது, நம்மளை ஏதாவது பிரச்சனையில இழுத்து விட்டுருவான்ட்டு நான் விஆர்எஸ்ல போயிட்டார். உளவுத்துறை எதிர்கட்சி மாதிரி நான் சொல்லல, நான் ஒரு பத்திரிகையாளர் அல்ல. உளவுத்துறை அங்க எஸ்பி IS இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தர் இருக்கார், சண்முகம்னு பேர். அவர் 2 வருஷம் முன்னாடி தான் இன்ஸ்பெக்டர் ஆயிருக்காரு. அவர் வந்து அரசுக்கு தானே விசுவாசமா இருக்கணும்.
ம்.
அவர் எல்லா டீட்டெயில்ஸும் மேல இடத்துக்கு போட்டிருந்தா மேல இடத்துல இருந்து கவர்மெண்ட் நாலேஜ் ஈஸியா போயிருக்கும்ல. அவர் இப்ப 2 எஸ்பி, இப்ப எல்லா இடத்துலயும் IS 2 இருப்பாங்க.
ம்.
ஒரு காவல் நிலையம்னா 2 இருப்பாங்க. ஒருத்தர் வந்து கமிஷனர்கிட்ட சொல்லுவாங்க, ஒருத்தர் இன்டெலிஜென்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து சாதகமா காவல் நிலையத்துக்கு சாதகமாயிட்டா கூட இன்னொருத்தர் அவங்கள வாட்ச் பண்றதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க.
ம்.
இது வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் வந்து சென்னை சிட்டில IS level 1 level 2 அப்படி கொண்டு வந்தாங்க.
ம்.
இந்த ட்ராக்ல ஒருத்தர் வருவாங்க, அந்த ட்ராக்ல ஒருத்தர் போவாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ எஸ்பி இன்ஸ்பெக்டர் நாலேஜுக்கு கொண்டு வந்தா கூட இந்த IS SP inspector மேல கொண்டு போல.
ம்.
இப்படியே இருந்துட்டு இருந்தவொடனே அவர் போய் எல்லாரையும் பிடிக்கிறாரு.
ம்.
இந்த வசந்தம் கார்த்திகேயன் எல்லாரையும் விட்டுட்டு கிளம்புங்க சார்ன்றாரு. இன்னொரு உதாரணம், உளவுத்துறைக்கு சென்னையில இப்போ வீட்டுல இருந்து கிளம்பி இங்க வரும்போது எத்தனை இடத்துல ஹெல்மெட் பிடிக்கலன்னு மடக்குவாங்க.
ம்.
இதே சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட்ல எத்தனை இடத்துல டிடி செக் பண்ணுவாங்க. கள்ளக்குறிச்சியில எந்த இடத்துல போலீஸ் செக் பண்ணாலும் முதல்ல எங்க அண்ணன் யார் தெரியுமா, உங்க அண்ணன் யாருன்னு நீ சொல்லி தானே எனக்கு தெரியும், எனக்கு தெரியாதுல்ல அந்த படத்துல சொல்ற மாதிரி. உடனே எங்க அண்ணன் கிட்ட பேசுறீங்களா, நாங்கெல்லாம் எங்க அண்ணன் கட்சியாளு. அப்போ பேசாம மாவட்ட செயலாளர் பேசாம எஸ்பி ஆயிடலாமே.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற லிஸ்ட் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர் கொடுத்த ரிப்போர்ட் எப்படி பிரதமர் வாசிச்சாரோ, தமிழகத்தினுடைய இந்த ஓட் பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கிறது பாஜகவோடது அப்படின்னு, அந்த மாதிரி இன்னைக்கு சட்டமன்றத்துல முதலமைச்சர் வாசிச்சிருக்காரு.
இல்ல அண்ணாமலை வந்து இத பேசுறதுக்கு, அதாவது அண்ணாமலை வந்து இத பேசுறதுக்கு அவர் அரசியல்வாதி, அவர் இப்ப ஐபிஎஸும் கிடையாது, ஓகேங்களா?
நான் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இவ்வளோ பண்ணிருக்கோம். ம்.
அவர் இதை வச்சு அரசியல் பண்ணலாம், அவர் பத்திரிகையாளர் ஆயிட முடியாது.
ம்.
அண்ணாமலை வந்து எது கிடைச்சாலும் பேசுவாரு. நார்த்துல வந்து பல பேர் கொத்து கொத்தா சாகும் போதெல்லாம் அண்ணாமலை வாயை திறக்கலையே.
ம்.
இது நம்ம தமிழ்நாடு. அதனால அதை பேச நீ மாநில தலைவரா இருக்கும்போது அதை பேசணும், இதையும் பேசணும்.
ம்.
அதனால இதை வந்து அண்ணாமலை பேசினார்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க.
ம்.
அன்னைக்கு நீங்க கேட்டது மரக்காணத்துல 25, 23 உயிர்கள், 26 உயிர்கள் பலியாச்சு. அப்பயே வருவாய்த்துறை எடுத்தாங்க. அப்ப அரசு உடனடியாக எவ்வளவு நெருக்கமா இருந்த ஒரு அமைச்சர் மொத்தமா அவரை இது பண்ணாங்க. இப்ப ரெண்டாவது 39 அல்ல அவங்க மருமகன் மகன் இன்னொரு 39 மாவட்டங்கள்ல எல்லா மாவட்டங்கள்லயும் கள்ளச்சாராயம் குடிச்சு யாரும் சாகலை.
இன்னைக்கும் அவர் அமைச்சர் தான். ம்.
நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க.
ம். ம்.
அப்போ இந்த ஒரு மாவட்டத்துல இருந்து மேலிடத்துக்கு சரியான தகவல் போவாத காரணம்.
ம்.
இப்போ நான் ஒரு கார் வாங்குறேன், நான் ஒரு டிரைவர் வைக்கிறேன் அப்படின்னா ஒரு டிரைவர் எனக்கு செட் ஆகலைன்னா என்னுடைய கோளாறு அவன் கோளாறுன்னு சொல்லலாம். நான் 20 டிரைவரும் என்கிட்ட நிக்காம ஐயோ எனக்கு வேண்டாங்க அப்படின்னு போறாங்கன்னா 20 டிரைவரும் தப்பானவங்க இல்லை, நான் தான் என்னை மாத்திக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ புது மாவட்டத்தை உருவாக்கி 8 SP மாறி இருக்காங்க. ஜெயச்சந்திரன், ஜியா உல்லக், செல்வகுமார், பகலவன், மோகன்ராஜ், அதுக்கப்புறம் மணின்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் இப்ப சமய் சிங் மீனா இங்க டிராபிக்ல இருந்தாரு, டிராபிக் இங்க இருந்தாரு, டிசியா இருந்தாரு, இங்க இருந்தா அவரை போனாங்க.
ம். சரி.
இப்ப அவரை மாதிரி பேட்டாத ஒருத்தர் வந்திருக்காரு. அவரும் அதாவது டிரான்ஸ்பர் வேணும்னா, அதாவது ஒரு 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 காவல் கண்காணிப்பாளர் கிட்ட நான் பேசுறேன், சார் அந்த இடத்துல வந்து நான் ஒரு 50 டிரான்ஸ்பர் கேட்டிருக்காங்க, வில்லிங் கேட்டாங்க, அந்த வில்லிங் நான் என்கிட்ட கேட்க மாட்டாங்க, அவர்கிட்ட போய் தான் என்கிட்ட வரும்ன்றாரு.
ம். ம்.
இது எவ்வளவு கேவலமான செயல்.
ம்.
அதாவது அவர்கிட்ட போயிட்டு ஒரு டிரான்ஸ்பர் போலீஸே அவர்கிட்ட போயிட்டு சார் இந்த ஸ்டேஷனுக்கு டிரான்ஸ்பர் வாங்கி கொடுங்க, அவர்கிட்ட போனா அவர் இங்க கொடுத்து விட்டோம்னா அது டிரான்ஸ்பர் ஆகுமா?
ம்.
இது எத்தனை பேர் மாத்தினாலும் முக்கியமான ஆள வசந்தம் கார்த்திகேயன மாவட்ட செயலாளரா அந்த இடத்துல அவரோட அதிகாரத்தை புடுங்காத வரைக்கும் கள்ளக்குறிச்சி வந்து எப்பயுமே அடங்காது.
ம். ஓகே, எல்லாருடைய வேண்டுகோளாவும் அதுதான் இருக்கு. மீண்டும் பேசலாம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.